தஞ்சாவூரில் ஹெல்மெட் அணிவதை தொடர்ந்து கடைபிடித்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை தேர்வு செய்து புத்தாண்டு தினமான இன்று அவர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் வகையில் தனியார் அறக்கட்டளை சார்பாக தங்க மற்றும் வெள்ளிக்காசுகள் பரிசாக வழங்கப்பட்டன.
தலைக்கவசம் அணிந்து வந்த எங்களுக்கு ரெகுலராக நோட் பண்ணி எங்களுக்கு வந்து தங்க காயினும் வெள்ளி காயினும் கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தலைக்கவசம் உயிர்கவசம். நிறைய பேர் ஆக்சிடெண்ட்டில் வந்து மரணம் அடைகிறாங்க. அந்த மரணத்தை தவிர்க்கிறதுக்காக தலைக்கவசம் வந்து ரொம்ப அவசியமானது. இது நாங்கள் தொடர்ந்து இதுமாரி இனிமேல் தலைக்கவசம் அணிஞ்சிட்டு போவோம். எங்களை பார்த்தா அனைவரும் இனிமேலே தலைக்கவசம் அணிஞ்சிட்டு போவோம்.
ஸோ இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ போக்குவரத்து காவலர்கள் ஒரு சைடு கஷ்டப்படுறாங்க, ஹெல்மெட்டு போடுங்க போடுங்கன்னு சொல்றாங்க, யாரும் கேட்கறதே இல்லை. ஸோ நிறைய பேர் இந்த இப்போ ரோட்ல பார்க்கறதுல நிறைய பேர் ஹெல்மெட்டு போடல. ஸோ அவங்க உங்களுக்கு ஒரு பயம், ஏன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு, போலீஸ்காரங்களுக்கு நம்மளை உயிருக்கு அவங்க இது பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க. ஸோ இவங்க ஜோதி அறக்கட்டளை இவங்க வந்து எதுக்காக வந்து இப்படி கஷ்டப்படுறாங்க? ஏன்னா நம்ம உயிர் அவங்களுக்கு எதுக்கு? ஸோ நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ இதை பார்க்குற எல்லாருமே தயவு செய்து ஹெல்மெட் போடுங்க, உங்க பிள்ளைங்களுக்கு ஹெல்மெட் போடுங்க, உங்க பொண்டாட்டிங்களுக்கு ஹெல்மெட் போடுங்க, போட்டு நல்லபடியா சிறப்பா இது பண்ணுங்க.